போத்திபாருடைய மனைவி வந்து அவனை இது பண்ணும்போது கூட அவன் விட்டு ஓடுறவனா பாக்குறான் அவன். அப்படி இருக்கும்போது தேவன் அவனை உயர்த்துறாரு. உயர்த்தி பிற்காலத்துல அந்த ச- அந்த இஸ்ரேல் இஸ்ரேல் ச- சந்ததியே வளர்றது அதை போஷிக்கிற அளவுக்கு அவனை கொண்டு வந்து ஆண்டவர் நிறுத்துறாரு. எகிப்துல எல்லாரும் அவனை தேடி வர்றாங்க, அவன் அவனுடைய கூட பிறந்தவங்க எல்லாம் வர்றாங்க. அதே போல யாக்கோபும் கடைசியில அங்கே வந்து கடைசி அங்கேயே ஜீவனம் பண்றாங்க. ஆனா அது கடைசியில ப- பிற்பாடு வந்து பிரச்சனை வருது. அஹ் யோசேப் மறை போல பிரச்சனை வந்தா கூட அந்த நாட்கள் ஆனா ஆண்டவர் அந்த குடும்பத்தை மு- முழுவதும் அந்த பஞ்ச காலத்துல ஆசீர்வாதமா வச்சிருக்காரு. நம்ம அதை நம்ம அந்த நாட்கள் நம்ம படிக்கிறோம் அதுல. ஓகேவா?
ஆஹ் சூப்பர் மாமா, செம செம. யோசேப்பு வந்து எவ்வளவு பிரச்சனைகள் நடுவுல இருந்தா கூட கர்த்தர் யோசேப்போட கூட இருந்தார். இந்த இதுல கூட வரும், சங்கீதத்துல கூட வரும், அவனுடைய ஆத்துமா இரும்பில் அடைப்பட்டு இருந்தது அப்படின்னு போட்டிருக்கோம். அப்ப அதுக்குள்ள இருந்து அவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலையில இருந்தா கூட கர்த்தர் யோசேப்போட இருந்து கடைசி வரைக்கும் அழகா கொண்டு வந்து அந்த தேசத்துக்கே ஒரு லீடராச்சார்.
ஆ,
சூப்பரா சொன்னீங்க மாமா, செம மாமா.
சரி.
ஓகே, அதே மாதிரி வேற யாருன்னா சொல்லுங்கப்பா. ஒவ்வொருத்தரா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சொல்ல சொல்ல நமக்கு மறுபடியும் ஞாபகத்திலயும் வரும், கொஞ்சம் நல்லா இருக்கும். ஹல்லேலூயா. ம்
இது ஆதியாகமம் இருபத்தஞ்சுல நம்ம பார்த்தோம்னா ஈசாக்கு வந்து ரெபெக்கால நேசிக்கக்கூடிய காரியத்தை நம்ம அந்த இடத்துல பார்ப்போம். அவரு ரெபெக்கால நேசிச்சதுனாலதான் கர்த்தர்ட்ட என்ன செய்யறாருன்னா அவளுக்காக வேண்டுதல் செய்யறாரு. அப்ப அந்த அப்படி அவர் வேண்டுதல் செய்யும் பொழுது கர்த்தர் வந்து ஈசாக்குடைய வேண்டுதலை கேட்டு ஆஹ் அவளுக்கு வந்து என்ன செய்யறாரு, கர்ப்பம் தரிக்கும்படியா உதவி செய்யறாரு. ஆஹ் ரெட்ட பிள்ளைங்க ஈசாக்குடைய வேண்டுதல் நிமித்தமாக ரெபெக்காளுக்கு ரெட்ட பிள்ளைங்க பிறகுது. சாதாரணமா ஜெபம் பண்ணா ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா மனைவிக்காக கணவன் வந்து ஜெபிச்சு அந்த ஜெபத்தை கர்த்தர் வந்து ஆசீர்வதித்து ரெட்ட பிள்ளைங்கள தராரு. அது மாத்திரமல்ல, அவங்க ரெட் அதே போல அதை தொடர்ந்து நம்ம பார்த்தோம்னா ஏ யாக்கோபு கூட பாருங்களேன், ராகேல ரொம்ப நேசிக்கிறார் கூடியவரா இருக்கிறார். யாக்கோபு வந்து ராகேல நேசித்தது நிமித்தமாகதான் அத்தனை வருஷம் என்ன செய்யறாரு அந்த இடத்துல அங்க போய் அவங்க மாமா வீட்டுல அத்தனை வருஷம் இருக்கிறாரு. அந்த எப்படி சொல்றது, அதை எனக்கு எப்படி அதை எக்ஸ்பிளைன் நல்லா பண்றதுன்னு தெரியல. பியூலா கொஞ்சம் சப்போர்ட்
நீங்க நல்லா பண்றீங்க, நீங்க இப்ப நல்லா தான் பண்ணிட்டு இருக்கீங்க. சொல்லுங்க சொல்லுங்க. ஆஹ் சூப்பர்.
அதாவது அண்ணா சொல்லுங்க, தண்டராஜ் சொல்லுங்க, ஏதோ சொல்ல வந்தாங்க, சொல்லுங்கண்ணா.
இல்ல, அவன் ராகேலுக்காக தான் ஆக்சுவலா அவன் போய் வந்து பொண்ணு கேட்டு போனான். அவனும் தர்றேன்னு சொல்லிட்டு ஏழு வருஷம் அவன்கிட்ட ஓடி இது பண்ணான். அவன் கூட இருந்து அவனுக்குரிய காரியத்தை செஞ்ச ராகேலுக்காக பண்ணான். ஆனா அவன் மாமா வந்து ஏமாத்திட்டான். ஏமாத்திட்டு லேயால கொடுத்துட்டான். ஃபர்ஸ்ட் கொடுத்து ஏமாத்துனது அது கட்டாயம். ரெண்டாவது மறுபடியும் வந்து லேயாளுக்கு இப்ப ஏழு வருஷம், அடுத்து ராகேலுக்கு ஒரு ஏழு வருஷம், மொத்தம் பதினாலு வருஷம். ஆனா அப்படி இருந்தா கூட மொத்தம் பதினாலு வருஷம். ஆனா ராகேல் வந்து குழந்தை இல்லாம தான் இருந்தது, அவளுக்கு குழந்தை பிறக்கல. அவ கூட கேட்கும்போது என்ன சொல்லுவாப்புல, ஆண்டவர் உன் கற்பத்தை அடைச்சிருக்கும்போது நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிடுவாப்புல. அந்த மாதிரிலாம் இருக்கு. ஆனா தேவன் கடைசியில அவளுக்கு ரெண்டு குழந்தைய கொடுத்தாலும் யாக்கோபு அவங்க ரொம்ப இதா இருந்தான். அதாவது யோசேப்பும் பெஞ்சமின் ரெண்டு குழந்தைகளை ராகேல் கொடுத்தாங்க. கொடுத்ததுல அந்த ரெண்டு பிள்ளைகளுமே யாக்கோபு ரொம்ப மற்ற பிள்ளைகளை காட்டிலும் அது மேல ரொம்ப அன்பா இருந்தான்னு பாக்குறோம் நம்ம.
ம்.
அப்படிப்பட்ட காரியங்களை நம்ம பாக்குறோம்.
ம்.
யா- யாக்கோபு வந்து அவங்க அப்பா அம்மாவை ஏ- அவங்க அம்மா அப்பா வந்து ஏமாத்திட்டு வந்தாரு. அதனால அந்த வந்து அவன் வந்து இந்த அண்ணனை ஏமாத்திட்டு எல்லாத்தையும் ஏமாத்திட்டு தான் யாக்கோபு வராரு.
கரெக்ட்.
அதனால அவங்க மாமாவால அவர் வந்து ஏமாத்தப்பட்டாரு. அது வந்து அதை நம்ம யோசிக்கும் போது ஏமாத்தப்பட்டுட்டாரு.
அது ஏமாத்துறா, இங்க ஏமாத்தப்பட்டிருக்கான், அங்க ஏமாத்தப்பட்டிருக்காங்க. ஆமா ஆமா ஆமா.
உம் அதனால ஆனா எப்படின்னா அந்த நீதி செய்வாரு. இந்த நீதியை மட்டும் அவர் வந்து என்னன்னாலும் சரி, என்ன த தலையிலனாலும் எப்படிக்கும் சொன்னாலுமே கர்த்தர் வந்து நீதி செஞ்சிருவாரு.
இந்த நேமுக்கு மட்டும் இங்கிலீஷ்ல
அதுதான் அந்த இதுல நம்ம உணர்றோம்.
பெனோனி பெனியமின்.
ஆனா ஆண்டவர் அந்த யாக்கோபுடைய சந்ததியை ஆசீர்வதித்தார் கம்ப்ளீட்டா. அந்த பன்னிரெண்டு கோத்திரத்தையும்
இல்ல இருந்தா நம்ம கே- கணக்கு கேட்டுட்டு தான் ஆசீர்வதிச்சாரு. ஆசீர்வாதம் எல்லாம் உண்டு. ஏசாவை விட ஆண்டவர் வந்து யாக்கோபு தான் நேசிச்சாரு, அதெல்லாம் உண்டு. ஆனாலும் அந்த பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு கர்த்தர் நேசிக்கிறார்.
பெஞ்சமின் பெஞ்சமின் பெனோனி.
நம்ம பிள்ளைகளுக்குமே நம்ம வந்து ரொம்ப பிடிச்சமான பிள்ளையா இருந்தா கூட தப்பு செய்யும்போது கண்டிச்சுட்டு தானே போடுறோம். அதே மாதிரி ஆண்டவர் வந்து அவனை கண்டிச்சுட்டு அதுக்கு போய் நல்ல ஆசீர்வாதங்களை கர்த்தர் கட்டளையிடுறாரு. நம்ம அது மூலமா நம்ம உணர்ந்துக்கணும், நம்மளும் அதே மாதிரி கர்த்தர்ட்ட பயந்து நடக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமான இருக்குது.
ஆமா, Correct correct.
நம்மளும் தப்பு பண்ணக்கூடாது. தப்பு பண்ண ஆண்டவர் தண்டனை உண்டு. அதை வந்து உணர்த்துது. சரியா?
அது வந்து யாக்கோபு வந்து அவராவே பண்ணல, அவங்க தாய் தான் வந்து அதுக்கு மூல காரணமா இருக்கிறாங்க. ஒரு தாய் எப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு வந்து ரெபெக்காள் வந்து
அதுவும் சிஸ்டர், தாயும் தாய் வந்து ஒரு பிள்ளைய நேசிச்சு இன்னொரு பிள்ளைய நேசிக்காம இருக்கிறது பெரிய தப்பு தான். அதான் அது எல்லாத்துக்கும் சேர்ந்தாலும் எ- அவங்க தப்பு செஞ்சா கூட பனிஷ்மெண்ட் வந்து இவருக்கு தான் பனிஷ்மெண்ட் கிடைச்சிருக்குது.
அவங்க தப்பு செய்ய தூண்டினாலும் யாக்கோபு வந்து அதுக்கு துணை போயிருக்க கூடாது. அது தவறு அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய சகோதரன் சொல்லியிருக்கணும்.
ஆஹ் அந்த நீதி நியாயம் அதான் ஆண்டவர் சொல்றாருல.
வந்து கூழுக்காண்டி அவனுடைய அத அவருடைய இதை வாங்கிட்டார்லப்பா ஏசாயிட்ட இருந்து யாக்கோபு. அது இதுதானே ஆஹ் கூட பசியோடு வரும்போது அண்ணன் பசியோடு இருக்கும்போது உன்னுடைய சேஷ்ட புத்திர இது எனக்கு கொடுத்தாத்தே உனக்கு தருவேன்னு சொல்லிட்டார்ல.
ஆமா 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 அதான் ஆண்டவர் வந்து நீதி.
அப்ப ஏமா
ஆஹ் அவரே நீதி.
அவனும் விட்டுட்டான், கூழுக்காக விட்டுட்டான்.
நீ அதனால ஆண்டவர் நீதி நியாயமும் அவருடைய தூக்கு நூலா இருக்குது. அந்த ஒரு பக்கம் நீதி, ஒரு பக்கம் நியாயம். அதை செய்யாம ஆண்டவர் விடவே மாட்டார். ஏன்னா ஆண்டவருடைய ராஜ்யம் வரும்போது கர்த்தர் கணக்கு கர்த்தர்கிட்ட கேட்பான்ல, தாத்தா வந்து என்ன நீங்க நீதி செஞ்சீங்கன்னு கேட்பாருங்களா.
கண்டிப்பா கரெக்டா சொன்னீங்க ஜபா சிஸ்டர். சூப்பர் சூப்பர் சூப்பரா டிஸ்கஸ் பண்ணீங்க. இதுதான் இதுதான் ஹெல்த்தி டிஸ்கஷன். சூப்பர். இதுல வந்து என்ன விஷயம்னா, ரெபேக்கால் வந்து பார்ஷியாலிட்டி பாக்குறாங்க அப்படி சொல்லிட்டு நம்ம சொன்னோம். அது மாதிரி ஐசக் ஐசக்குக்கு வந்து மூத்த பையன் பிடிக்குது, ரெபேக்காக்கு ரெண்டாவது பையன் பிடிக்குது. இது ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குல்ல, என்னன்னா இந்த இவங்களுடைய வயித்துல வந்து ரெட்டை பிள்ளைகள் இருக்கும் போது அவங்க போறாங்க, கர்த்தரிடத்துல விசாரிக்கும்படி போறாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தரே சொல்றாரு, உன்னுடைய வயிற்றிலிருந்து ரெண்டு ஜாதிகள் பிரியும், மூத்தவன் இளையவனை சேவிப்பான், சேவிப்பான்னா வணங்குவான் அப்படின்றாரு.
உம் அங்கே
ஆஹ் அப்ப வந்து before the birth of children வந்து கடவுளுடைய திட்டம் என்னன்னா, மூ இளையவன் தான் ஹெட்டா இருப்பான், இளையவனுக்கு தான் அந்த மூத்த ஆசீர்வாதம் எல்லாமே, இளையவன் தான் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனுஷன் அப்படின்றது தெரியுது. அப்போ காடோட வில்ல ஒர்க் அவுட் பண்றதுக்காக தான் ரெபேக்கால் வந்து யாக்கோபுட்ட சொல்றாங்க, நீ வந்து இங்க உள்ள ஏத்தியரின் பெண்களை யாரையும் கல்யாணம் பண்ணிடாத, திருமணம் பண்ணிடாத, போய் உங்க மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப கடவுளுடைய சித்தம் நிறைவேறுவதற்கு தான் இங்க இது இவங்க வந்து ரெபேக்கா பண்றாங்க. இது ஒரு விஷயம். இன்னொன்னு நம்ம இது பண்ண வேண்டியது என்னன்னா, ஐசக்க நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மன சில நேரம் கோவமே வரும் இந்த ஈசாக்கு மேல. ஏன்னா சாப்பிடுறதுக்காண்டி அந்த மனுஷன் என்ன பண்றாரு, அதாவது ஆஹ் சரி கர்த்தருடைய திட்டம் என்ன, அதை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணணும்.
பேச விட்டு
அந்த எண்ணமே இல்லாம என் வாய்த்துக்கு வாய்க்கு நல்ல டேஸ்டா சாப்பாடு கொண்டு வா, நான் உன்னை ஆசீர்வதிக்கணும். அந்த ரெண்டாவது பையனை குறித்த ஒரு திட்டமே இவருக்கு கிடையாது. இந்த ஈசாக்குக்கு பொண்ணு பாக்குறதுக்கு எலியேசரை அனுப்பும் போது பத்து ஒட்டகம், உச்சிதமான பொருட்கள், தங்க காதணி, தங்கத்துல கடகம், வஸ்திரங்கள் எல்லாத்தையும் கொடுத்து அவ்வளவு சொகுசா எலியேசர் மூலமா தான் அனுப்புனாரு. ஆபிரகாம் என்ன சொன்னாரு, ஆஹ் எலியேசர் கூட சொல்லுவாரு, நான் போகிற இடத்துல பொண்ணு வரலைன்னா என்ன செய்யறதுன்னும் போது, நீ வந்து நீ என்ன வேணா நடக்கட்டும், ஆனா என் மகனை பதான் அராமுக்கு நீ கூட்டிட்டு போகாதபடி எச்சரிக்கையா இரு, அங்க நீ கூட்டிட்டே போக கூடாது என் மகன் ஈசாக்கன்னு வாரு. அப்படிப்பட்ட பொல்லாத ஊரு தான் அந்த ஊரு. ஆனா இதெல்லாம் தெரிஞ்சும் தன்னுடைய மகனை வந்து ஒத்தாளா அனுப்பி விட்டாரு. அவ்வளவு பெரிய கோடீஸ்வரன், நிலம் தாங்க கூடாத அளவுக்கு இருந்துச்சு. அவ்வளவு அவங்களுக்கு மாடுகள் மாடுகள் ஒட்டகம் எல்லாமே இருந்துச்சு. தன்னுடைய எத்தனை வேலைக்காரங்க இருந்திருப்பாங்கல்ல, அப்போ அதுல இருந்தும் ஒருத்தர் கூட கூட அனுப்பவே இல்லை. அப்போ ரொம்ப பார்ஷியாலிட்டி பார்த்தது என்ன பொறுத்தளவு வந்து ஈசாக்கு தான் நான் நினைக்கிறேன். தன்னுடைய மகன் மேல கரிசனையே இல்லாம அவரு ஏ தான் தோன்றித்தனமா அவர் நடந்துகிட்டாரு. ஆனா அந்த சிறு குழந்தையா இருக்கும் போது, அந்த சிறுவனா இருக்கும் போது அப்பாக்கு கீழ்ப்படிந்து அந்த பலிபீடத்துல போய் படுத்தாரு. அது ஒண்ணு குட். அதுக்கடுத்து வந்து தியானம் பண்ணுகிற ஒரு பழக்கம் இருந்துச்சு. ஆனா இந்த கடைசி காலங்கள்ல அவர் வந்து சாப்பாடு, அதான் அந்த அதுதான் அந்த நம்ம சாப்பாடு மேல ரொம்ப இதுவா இருக்க கூடாது, குளுட்டன்னா இருக்க கூடாது.
போதனை பிரிவு.
ஆஹ் கரெக்ட், நீ போஜன பிரியனா இருந்தா தொண்டையில கத்தி வைன்றாரு. இவர் எப்படி அடிக்ட் ஆயிட்டாரு அந்த ஏசாவுடைய சாப்பாட்டுக்கு. அந்த அந்த ஆஹ் அந்த காட்டு அந்த மிருகங்கள், ஆஹ் வேட்டை மிருகங்கள், அதை சாப்பிட்டு சாப்பிட்டு ஐயாவுக்கு நல்லா அந்த அதுக்கு அடிக்ட் ஆயிட்டார்.
வேட்டை வேட்டையாடின.
அதனாலதான் அவர் வந்து ஏதோ கொடுத்தா நான் சா நான் நல்லா உன்னை ஆசீர்வதிச்சு செத்து போறேன். இத கர்த்தருடைய திட்டம் என்ன, யாக்கோபை குறித்து என்ன, அதை பத்தி இவருக்கு ஐடியாவும் கிடையாது. அதை பத்தி அவர் பாதர் பண்ண மாதிரி தெரியல. இப்ப நம்ம இன்னொரு விஷயம் நோட்டீஸ் பண்ண வேண்டியது, இந்த அப்பா ஈசாக்கு எப்படி நாக்குக்கு அடிமையோ அதே மாதிரியே தான் ஏசாவும் நாக்குக்கு அடிமை. எனக்கு வந்து கூழ் குடு, நான் சாப்பிடுறேன், எனக்கு வேணும். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இவன் சொல்றான் அவனோட சேஷ்டபுத்திர பாகத்தை தான். ஏன்னா ரெபேக்கா நல்லா ட்ரெயின் பண்ணி வச்சிருக்காங்க, நீ தாண்டா உன்னைய நீ வயித்துல இருக்கும் போதே கர்த்தர் சொன்னாரு மூத்தவன் உன்னை சேவிப்பான்னு, நீதான் உன்னையதான் கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறான்னு. ஆனா அழகா கர்த்தருடைய காரியங்களை சொல்லி கர்த்தருடைய காரியங்களை சொல்லி பலி செலுத்துறது எப்படி, இந்த மாதிரி நிறைய காரியங்களை சொல்லி அழகா வளர்த்திருக்காங்க இவங்க. ஆனா இந்த ஏசா அடங்காதவன், அவன் என்ன பண்ணிட்டான், காட்டுல போய் வேட்டையாடி அப்பா வாய் சேர்க்கிறதா வேலை. சோ இந்த ஏசா என்ன பண்றாரு, தம்பி வந்து கூழ் காய்ச்சறான், வாங்கி குடிக்கிறாரு. நான் செ நான் வந்து சேஷ்டபுத்திர பாகத்தை கேட்கும் போது கூட நான் வந்து சாக போறேன், நான் இனிமே எனக்கு சேஷ்டபுத்திர பாகம் என்னத்துக்கு அப்படின்றான். நீதான் சாக போறிய, உனக்கு என்னத்துக்கு கூழு? அத நினைக்கல. அப்ப கூழ சாப்பிடாமலாவது இருந்திருக்கலாம்ல, கூழ் வேணும் உயிர் வாழ்றதுக்கு, ஆனா சேஷ்டபுத்திர பாகம் வேண்டாம். அப்ப கூழ் சாப்பிட்டுட்டாவது சண்டை போட்டுருக்கலாம். ஏ நான் வந்து நான் பசியில இது பண்ணேன், நீ வந்து தப்பா நீ என்ன பண்ண, என்னுடைய என்னுடைய பசிய வந்து நீ மிஸ்யூஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி அவன்கிட்ட சண்டை போட்டு அதெல்லாம் கேன்சல் கூட சொல்லிடலாம். அப்படி கூட சொல்லல. பைபிள்ல போட்டு அவன் அவன் சாப்பிட்டுட்டு எழுந்து போய்விட்டான், அப்படியே எழுந்து போயிட்டான். அந்த சேஷ்டபுத்திர பாகத்தை நம்ம விட்டுட்டோமே, அதை மறுபடியும் வாங்கணும், அது எப்படி விடலாம், அது என்னுடைய உரிமை, அது என்னுடைய பெருமை, அதெல்லாம் வந்து நினைக்கவில்லை. அதை வந்து அலட்சியம் பண்ணினான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். சோ நமக்கு கொடுக்கப்பட்ட
அவர் திருப்தியா சாப்பிட்டதுனால அவர் திரு- அவர் நல்ல திருப்தியா சாப்பிட்டிருப்பாரு. அந்த கூழ் டேஸ்ட் ரசிச்சு அதுல வந்து அவர் மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
அதான் அவங்க அப்பா ஈசாக்கு மாதிரியே மெய் மறந்துட்டார் போல இருக்குது, அவர் பாட்டுக்கு போயிட்டார். அதனாலதான் பைபிள போட்டுட்டா அவன் அதுக்கு பிறகு ஆசீர்வாதத்தை தேடி அலைந்தும் கண்ணீர் விட்டு தேடியும், எபிரேயர்ல போட்டுருக்குன்னு நினைக்கிறேன், கண்ணீர் விட்டு தேடியும்.
அம்மா, உங்க அண்ணன் ஒரு விளக்கம் கொடுக்குறாருமா, சாரி ஒரு நிமிஷத்துக்கு.
சொல்லுங்க.
அந்த க- கா- க- கூழ் வந்து ஒரு ஒரு லிமிட்டுக்கு மேல போகும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து அது மதிமயக்கம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடுமா. அதனாலதான் அவர் வந்து வேணாம் போயிட்டாரு.
ஓ பாருங்க எங்க அண்ணனுக்கு எவ்வளவு தெரிஞ்சிருக்கு. அண்ணா தேங்க்ஸ்ண்ணே. சோ வந்து சேஷ்டபுத்திர பாகம் எல்லாத்தையும் வந்து அவர் அலட்சியம் பண்ணிட்டு போயிட்டாரு. சோ நமக்கு கொடுக்கப்பட்ட கர்த்தருடைய கிருபைகள், கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை கூட நம்ம அந்த அலட்சியம் பண்ணாதவர்களாக நம்ம இருக்கணும். அதை வந்து நம்ம உம் கவனமுடையவர்களாக இருக்கணும். இதை வந்து நம்ம இவங்க கிட்ட இருந்து கத்துக்கலாம். அது மாதிரி நீங்க சொன்ன மாதிரி பார்ஷியாலிட்டி பார்க்க கூடாது. ரெண்டு பேரையுமே ஈக்குவலா அவங்க நடத்தணும். ஆனா இவங்க ஈக்குவலாவே நடத்தல, ரெண்டு பேருமே ரெண்டு விதமா இருந்தாங்க. அது வந்து நம்ம இவங்ககிட்ட இது பண்ண வேண்டிய ஒரு விஷயம்.
சாப்பாட்டு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது.
அது மாதிரி ஆஹ் ஆமாங்க மாமா, சாப்பாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. அது வந்து நம்மளை அடிமைப்படுத்திடும். இப்பயே நமக்கு வந்து கொஞ்சம் புத்தி தெளிவா இருக்கும் போதே இதுல எல்லாம் விலகி பாத்துக்கிட்டோம்னா வயசான காலத்துல தப்பிச்சோம். இப்ப அடிமை ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பிறகு நம்மளை மீட்க யாராலையும் முடியாது.